ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாழைப்பூவில் குழம்பு செய்வோம். இப்போ தயிரில் தண்ணியை வந்து தண்ணியில் தயிரை போட்டு ஊற வச்சிடணும். அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைப்பூவை போட்டு வச்சிடணும். இப்போ ஒரு குக்கரை எடுத்துக்கிடுவோம். அந்த குக்கரில் எண்ணெயை விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், கருவேப்பிலை, அப்புறம் வந்து தக்காளி, நம்ம வெட்டி வச்சுருக்கிற வாழைப்பூ எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்க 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 வதக்குன்னு வதக்கி எடுத்துட்டு, அடுத்தது தக்காளி வந்து ஒன்று ரெண்டாக அரைச்சி போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்க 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 வதக்குன்னு வதக்கிடுங்க. அடுத்தது வத்தல் பொடி, மல்லிப்பொடி, சீரகப்பொடி மூணையும் போட்டுக்கணும். இல்லைன்னா நீங்கள் குழம்பு பொடியை போட்டுக்கோங்க. அடுத்தது கொஞ்சம் புளி தண்ணியை விட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் தண்ணி, அவ்வளோதாங்க. அப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுருங்க. உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் குக்கரை வந்து நீங்கள் மூடி ஒரு 4 ஸ்பூன், சாரி, 4 விசில் வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ திறந்து பாருங்கள். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க குழம்பு. சைவ மீன் குழம்பு ரெடி.